நட்சத்திரக்குறி மதுரையில் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான நடுவர் பயிற்சி முகாம். மதுரை அக்-12. மதுரையில் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் சார்பில் மாநில அளவிலான நடுவர் பயிற்சி முகாம் தேசிய தலைவர் முனைவர் மு. ராஜேந்திரன் IAS தலைமையில் மதுரை காந்தி மியூசியம் அருகே சிறப்புடன் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் கள் கேப்டன் பிரதீப் ஆர். ராஜே மற்றும் புரோ சிலம்பம் மாவட்ட தலைவர் பிரவீன் பழனிச்சாமி, மாவட்ட செயலாளர் பொன் சங்கரமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் உள்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள், போட்டி இயக்குனர்கள், மாவட்ட செயலாளர்கள், நடுவர்கள் உள்பட 200க்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட பயிற்சியாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பயிற்சி முகாமில்.
அடுத்து யாரா பேசுறேன்? வாங்க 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 தம்பிங்க, மேல சாப்பிட்டு வந்துருங்க. சாப்பிட்டுட்டு கரெக்டா 15 மினிட்ஸ் சாப்பிடுங்க. ஒரு 30 மினிட்ஸ்
ஆமா.
2:30 மணி, 2:30. ஓ, நீங்க தானே? ராமகிருஷ்ணன் 11 12 11 11. வணக்கம்.
தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் மாநில பொதுச்செயலாளர் நான், என் பேர் வந்து விஜய் பாபு. இங்கே வந்து referee camp, state referee camp 2025 நடந்துட்டு இருக்கு. மோர் தென் 350 பேர் வந்து இதில் கலந்துட்டு இருக்காங்க. இது எதன் அடிப்படையில் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே ஸ்கில்ஸ் தான். தனித்திறமைக்கு வந்து சீஃப் ஜூரி, ஜூரி, ஸ்கோரர்ஸ் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நேரடி போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ரெஃப்ரி, சைடு ரெஃப்ரிஸ், நம்ம ஃபீல்டு மார்ஷல், அப்படி எல்லா கேட்டகரி, அதாவது என்ன டைப் எல்லா டைப் நாங்கள் அஃபிஷியல்ஸும் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம். இதில் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா வந்து சிலம்பம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், நல்லா பாடமுறைகள் தெரிஞ்சிருக்கணும், நெடுங்கம்பு வரிசை, அலங்கார வரிசைகள் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே வந்து இதை முன்னுரிமை கொடுக்குறோம். தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் சிலம்ப காவலன் டாக்டர் எம் ராஜேந்திரன் IAS அவங்களுடைய தலைமையில் கேப்டன் பிரதீப் ராஜேந்திரன் எங்களுடைய பிரசிடென்ட், அவரை வழி நடத்தல இந்த கேம்ப் நடந்துட்டு இருக்கு. மோர் தென் வந்து 7 டெக்னிக்கல் அஃபீஷியல்ஸும் இதில் வந்து கோச் பண்ணிட்டு இருக்காங்க. 38 மாவட்டத்திலேருந்து நடுவர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் கலந்துட்டு இருக்காங்க. ஆனால் நடுவராக பணியாற்றுறதுக்கு வந்து 25 வயதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம். அது கீழே இருக்கவங்க நாலேஜ், அதாவது அவங்களுடைய தொழில்நுட்ப நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த 20 இயர்ஸ், 21, 20, 22 இயர்ஸ்க்குலாம் வந்து பிளேயர்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து அதை இதில் பெர்மிஷன் கொடுத்துருக்கோம். அவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. மதுரை மாவட்ட சிலம்பாட்ட சங்கம் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. ஸோ மதுரை மாவட்ட சிலம்பாட்ட சங்கத்துக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
எடுக்கிறாங்க. விஜய் மாஸ்டர் பயங்கரமாக எடுத்தாரு.
வணக்கம், என் பேர் நிவேதா. வணக்கம், என் பேர் நிவேதா. நான் இங்கே வந்து மதுரையில் வந்து ரெஃப்ரி கேம்ப்காக வந்திருக்கோம். முன்னாடி வந்து சிலம்பம் சுற்றுறப்ப வந்து எதுக்கு எப்படி மார்க் போகணுன்றதுலாம் அவ்வளோவா தெரியாது. இந்த கேம்ப் மூலியமாக வந்து எந்தெந்த சுத்துக்கு மார்க் போகணும், கம்பு எப்படி பிடிக்கணும், அதுக்கப்புறமா வந்து அந்த ஸ்பீட் எப்படி இருக்கணும், எது எதெல்லாம் பார்க்கணும், அதுக்கெல்லாம் வந்து அதர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குது, அதெல்லாம் எதுக்கு மார்க் தரணுன்றதெல்லாம் வந்து ரொம்பவே விளக்கமாக சொன்னாங்க மாஸ்டர் அவங்க. இந்த கேம்ப் போட்டனால ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக ஒரு ரெஃப்ரியாக போனால் அங்கே எவ்வளோ மார்க் போகணும், இனிமேல் தெளிவாக எப்படி நடத்தணும் அப்படின்றத எங்களுக்கு இப்போ இது பண்ண ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
எந்த ஒன்று உங்களுக்கு பேசணும்.
வணக்கம், என் பேர் சுவர்ணலட்சுமி. நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ மதுரையில் நடக்கிற ரெஃப்ரி கேம்பில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ மாஸ்டர் வந்துட்டு எல்லாமே தெளிவாக சொன்னார். இப்போது எனக்கு 20 வயசு ஆகுது. என்னால் ரெஃப்ரி பார்க்க முடியலனா கூட இதுக்கு மேலே எனக்கு 25 வயசுக்கு மேலே ஆனால் நான் ரெஃப்ரி எப்படி பார்ப்பேன்? இப்போது எங்கள் கூட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் எப்படி டீச் பண்ணுறது? ஸோ அதுக்கும் இந்த ரெஃப்ரி கேம்ப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.